அத்திப்பட்டு ஊராட்சியில் திமுக இளைஞரணி அமைப்பாளர்கள் தேர்வு நடைபெற்றது. திருவள்ளூர் மாவட்டம் அத்திப்பட்டு ஊராட்சியில் இன்று கிழக்கு ஒன்றிய திமுக சார்பில் கிளைக்கழக ஊராட்சி பேரூர் வார்டு அமைப்பாளர், துணை அமைப்பாளர் தேர்வு இன்று நடைபெற்றது. இதில் மாவட்ட கழக பொறுப்பாளர் MSK Rameshraj, மாநில இளைஞரணி துணை அமைப்பாளர் அப்துல் மாலிக் ஆகியோர் கலந்து கொண்டு விண்ணப்பங்களை வழங்கி பார்வையிட்டார். இதில் மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் லோகேஷ், முன்னாள் ஊராட்சி செயலாளர் துணைத் தலைவர் MDG Kathirvel, அவைத் தலைவர் பகலவன், உமா மகேஸ்வரி, குணசேகரன், முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் அத்திப்பட்டு ஊராட்சி மன்ற தலைவர் சுகந்தி வடிவேல் சங்கர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
அன்பிற்குரிய மிக சிறப்புற நடத்தி காட்டக்கூடிய ஆற்றல் வாய்ந்த அன்பிற்குரிய சகோதரர் கதிர்வேல் அவர்களே,
திருவள்ளூர் கிழக்கு மாவட்டம் தான் என்று சொன்னால் மிகையாகாது. எந்த நிகழ்ச்சி இருந்தாலும் திருவள்ளூர் கிழக்கு மாவட்டத்தில் இருந்து ஆரம்பிப்பாங்க. அந்த வகையில் இன்றைக்கு
துணை முதல்வரும் இந்த இயக்கத்தில் இணைந்தால் மற்றவர்களுக்கு அனைத்து தரப்பு மக்களுக்கும் சமுதாயம் இல்லாமல் ஒரு அடிப்படையில் இந்த மக்களுக்கு நம்முடைய மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்தால் நம்முடைய கழகத்தில் இணைந்தால் அவர்களுக்கு படிப்பு செலவாக இருந்தாலும் சரி, அதே போன்று படித்த மாணவர்களுக்கு வேலை வாய்ப்பாக இருந்தாலும் சரி, இது போன்ற ஒரு நிகழ்வு ஏற்படுத்தி நம்முடைய மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இந்த இயக்கத்தை வலிமையாக நடத்தக்கூடிய வகையில் இன்றைக்கு இருக்கிறது.